பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம். உறவுகளால் ஏற்படுகின்ற மன அழுத்தம் என்னை மிகவும் பாதிப்படைய செய்கிறது. வாழ்க்கையே வெறுத்து போய்விடுகிறது. ஆனால் உறவுகளுடனே வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். நான் அவர்களை எப்படி எதிர்கொள்வது? என் மன அமைதிக்கு வழி கூறுங்கள் ஐயா.
அதாவது நம்ம பா ஒரு பா சாதாரணமாக சொல்லுவோம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னுட்டு சொல்லுவோம். இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தான்னு சொன்னால் யாரும் நம்மளோட இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அவங்க நம்மளா நம்ம மாதிரி அவங்க இருப்பாங்கன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவங்க அவங்களுடைய டிமாண்டோடே அவங்க இருப்பாங்க. அதனால் அவங்க அப்படி தான் இருப்பாங்கன்னே நம்ம முடிவு பண்ணிக்கணும். அந்த முடிவோட அவங்க அப்படி தான் இருப்பாங்கன்னே அவங்கள நம்ம வந்து நம்ம நண்பர்களாக தான் நம்ம வந்து எல்லாரையும் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம ஒரு விதிமுறை சொல்லுவோம். அதே மாதிரி அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பிரச்சனைக்குரியவங்களாக தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் நாம் அவங்கள நமக்கு வேண்டியவங்களாக நம்ம எடுத்துக்கிடணும், நம்முடைய உறவுக்காரங்களாக தான் எடுத்துக்கிடணும். அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வந்து தப்பான மாதிரியில் செயல்பட்டால் அவங்க சரியில்லை நீட்டு சொல்லி முத்திரை குத்திட்டோன்னு சொன்னால் அப்படியே எல்லா சுற்றமும் நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட நம்ம அவங்களுக்கு என்ன வகையில் நன்மை செய்யலாம்ங்கிற ஒரு மனநிலையோடு நாம் இருக்கணும். அவங்க ஏமாத்தட்டோம், ஏமாற்றிட்டு போட்டோம், அவங்க ஏமாத்துறாங்களா ஏமாத்துறாங்களேன்னு நினைக்க நினைக்க நாம் வீக் ஆகிட்டே போயிடும். இவங்க இப்படி ஏமாத்திடுவாங்களோ அப்படி அவங்க இப்படி ஏமாத்திடுவாங்களோன்னு நினச்சிட்டோன்னு சொன்னாலே நம்ம வீக் ஆகிட்டே போயிடும். இப்போ அதே நேரத்தில் அவங்க எவ்வளோ தான் ஏமாத்தட்டும், நாம் அவங்களுக்கு நல்லதான் பண்ணணும். அவங்க அவங்களுக்கு அதிகமான அளவில் நல்லது பண்ணணுங்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் நல்லது பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, நல்லது பண்ணணும்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலே போதும். அந்த முடிவு எடுத்தாலே உங்களுக்கு பலம் கூடிகிட்டே போகும். அவங்க ஏதாவது ஏமாற்றுவாங்களோன்னு நினைக்க நினைக்க நீங்கள் பலவீனமாகிட்டே போவீங்க. அவங்களுக்கு உதவி தான் பண்ணணும், அவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்க நினைக்க உங்கள் பலம் கூடிக்கிட்டே போகும். இதுதான் சைக்காலஜி, இதுதான். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் அவங்க நல்லது கூட பண்ண வேண்டாம், ஆனால் நல்லது பண்ணணும்னு மட்டும் நினைங்க. அந்த நிலையில் உங்கள் மனசு வந்து கொஞ்சம் பலம் கூடுனதாக இருக்கும். அந்த பலம் கூடின நிலையிலேருந்து நீங்கள் செயல்படும் பொழுது நீங்கள் எதையுமே எதிர்கொள்கிறது ஈஸியாக இருக்கும். நீங்கள் பலவீனமாக இருந்து ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கும் ஒரு பலமுடையவங்களாக இருந்து ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு பலம் உள்ளவங்களாக மாறி இருந்து செயல்படுங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன்னா நீங்கள் வந்து அவங்க எவ்வளோ தான் ஏமாத்துக்காரங்களாக இருந்தாலும் அவங்ககிட்டே நிறைய நிறையா நல்ல இயல்புகள் இருக்கும். அவங்களும் பல வகையில் உதவி பண்ணுவாங்க. அதை மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிடுங்க. அவங்க ஏமாத்துறது ஏமாற்றுவாங்கங்கிறத எதிர்பார்த்தே ஏமாற்றிட்டு போட்டோம், இருந்தாலும் அவங்களுக்கு நல்லதான் பண்ணுவோங்கிற மாதிரி கா இது பண்ணிவிடுங்க. ஆனால் முடிஞ்சுன்னு சொன்னால் அவங்க ஏமாத்துறது உங்களுக்கு தெரியலைன்னுட்டு காட்ட வேண்டாம். தெரிஞ்சுக்கிட்டே கூட நீங்கள் அவங்களுக்கு நல்லது பண்ணுறது மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவங்க ஏமாத்துறத கூட நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க, பண்ணிக்கிட்டும் நீங்கள் நல்லது தான் பண்ணுறீங்கிற உணர்வை நீங்கள் ஏற்படுத்துங்க. அவங்க உங்களுக்கு தெரியாமல் அவங்க ஏமாத்துறாங்க, நீங்களும் வந்து தெரியாமல் இருக்கீங்கன்னுட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவங்க ஏமாத்துறதை பெருசுப்படுத்த வேண்டாம், அதை அப்படியே ஏற்றுக்கிடுங்க. தெரிகிற மாதிரி அதுக்காக வந்து ஒரு குற்றவாளி கூண்டில் அவங்கள நிறுத்த வேண்டாம். அது தெரிஞ்சும் தெரியாமலும் நீங்கள் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய நல்லதை நீங்கள் அவங்க வந்து எந்த அளவுக்கு ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு அதிகமான நன்மை செய்கிறது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு அம்சத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிடுங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் மனசளவில் முதல்ல உங்களுக்கு நல்ல உறவு ஏற்படும். செயலளவில் எப்படி வேணாலும் தான் பரவாயில்ல, மனசளவில் அவங்களோட ஒரு ஈடுபாடு, நல்ல உணர்வு உங்களுக்கு ஏற்படும். அந்த உணர்வோடு இருந்து உங்கள் காரியங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் எந்த செயல் பண்ணாலும் அது வெற்றிகரமாக முடியும். பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.